Hello friends, welcome to Nehemiah's Kitchen. இந்த வீடியோவில் சுவையான chickenkurma செய்கிறது எப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த chickenkurma recipe எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னா, டேஸ்ட்டால் உங்கள் நாக்கை நடனமாட வைக்கும். அப்புறம் இதோட நறுமணம் உங்கள் வீடெல்லாம் வீசும். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாம் இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். chickenkurma செய்ய தேவையான பொருட்களை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். chicken 750 கிராம்ஸ், பட்டை லவங்கு சிறிதளவு, மிளகு சிறிதளவு, அரை மூடி தேங்காய், 3 பெரிய வெங்காயம், இஞ்சி 50 கிராம், பூண்டு 50 கிராம், தக்காளி 3, பச்சை மிளகாய் 3, மல்லி இலை சிறிதளவு, சமையல் எண்ணெய் 2 to 3 teaspoon, மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 3 to 4 teaspoon, garam masala 1/2 teaspoon, finally உப்பு தேவையான அளவு. முதல்ல மிக்சி ஜாரில் வெங்காயத்தை அரிஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் பூண்டு, இஞ்சி, மிளகு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, பட்டை லவங்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணி மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரைச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வதக்கலாம். அதுக்கப்புறம் இதில் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். chicken மசாலாவில் ஒரு நிமிஷம் வேகட்டும். இப்போ இதில் வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு 3 to 4 minutes சிக்கனை மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். இந்த நேரத்தில் தக்காளியை நைஸாக அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா மூணையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ரெடி பண்ணி வச்சுருந்த தக்காளியை ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இந்த டைமில் தேங்காவை நைஸாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காவை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணியிருப்போம். மிச்ச உப்பை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சுவையான chickenkurma ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அடுத்து எந்த ரெசிபி பண்ணலான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் NEHEMIAH KITCHEN YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.